இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube சேனலை Subscribe செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது Spotify-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சகோதரன் பிரணாமே, இந்த கேள்விகள் முறைப்படி இல்லாமற் போனால் அவைகளை தள்ளிவிடுங்கள். மேலும் அதை குறித்து நான் மோசமாக நினைக்க மாட்டேன், ஏனென்றால் அது கர்த்தருடைய கரம் அல்லவென்று நான் அறிந்து கொள்வேன். கேள்வி எண் ஒன்று. சகோதரன் பிரணாம், நீங்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். அதாவது அது திரும்ப வர வேண்டும், நான் ஊழியத்துக்கு மீண்டும் வர வேண்டும் என்று நீங்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். நானே அதன் பேரில் சிந்தனை செய்து அதை குறித்து அவரிடத்திலிருந்து திட்டவட்டமான வார்த்தையை பெறுவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்நாள் வரைக்கும் அது வரவே இல்லை. இப்பொழுது முடிவு மிகவும் அருகில் உள்ளதென்று நான் அறிந்துள்ளபடியால் கர்த்தராகிய இயேசு என்னிடம் பேசுவதற்கு நான் இன்னும் காத்திருக்க வேண்டுமா? அல்லது நீங்கள் இந்நாளில் அவருடைய சார்பில் பேசும் பேச்சாளராக இருப்பதால் என்னிடம் என்ன கூற வேண்டும் என்று உங்களிடம் கூற அவர் பிரியப்படுவாரா? சரி, இப்பொழுது சகோதரனே, நான் அதற்கான என்னுடைய பதிலை இங்கு எழுதி வைத்துள்ளேன். தேவன் இந்த சகோதரனை அழைத்தல் வாழ்க்கையில் ஒரு அழைப்பு. இப்பொழுது அந்த ஒரு மகத்தான காரியத்தை நாம் ஒரு பொருளாக எடுத்துக்கொண்டு இரவு முழுவதும் அதன் பேரில் பிரசங்கிக்கலாம். பாருங்கள், ஒரு அழைப்பு என்ற அந்த ஒரு காரியம். உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். பாருங்கள், நாம் அழைக்கப்பட்டோமா என்று வியந்து கொண்டிருக்க நாம் விரும்பவில்லை. நீங்கள் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும், இல்லையெனில் நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள். நாம் ஒரு போரில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம். புரிகிறதா சகோதரனே? உங்களுடைய அழைப்பு தேவனிடத்திலிருந்து வந்துள்ளதென்றும் ஒரு வேலையை செய்ய நீங்கள் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றும் நீங்கள் முற்றிலும் நிச்சயமுடையவர்களாயிருந்தால், இப்பொழுது சத்துரு உங்கள் மேல் அங்கே ஒரு சூழ்ச்சியை கையாள முடியும். அதாவது நீங்கள் உண்மையில் அழைக்கப்பட்டிருக்கையில் நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கவில்லை என்று நினைக்கும்படி அவனால் செய்ய முடியும். அதன் பின்னர் நீங்கள் அழைக்கப்படாதிருக்கையில் நீங்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக நினைக்கும்படி செய்ய முடியும். இல்லை என்றால் நீங்கள் அழைக்கப்படாதிருக்கையில் நீங்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக நினைக்கும்படி செய்ய முடியும். நேர்மாறாக இரண்டில் ஒரு வழி. எனவே நீங்கள் விழிப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இப்பொழுது இதை செய்ய வேண்டிய முறை இதுவே. முதலாவது கண்டுபிடியுங்கள். பாருங்கள், இப்பொழுது இது ஆலோசனையாய் உள்ளது. இதன் பேரில் நான் அளிக்கக்கூடிய ஒரே காரியம் ஆலோசனையே ஆகும். புரிகிறதா? ஆனால் உங்களுடைய அழைப்பு தேவனிடத்திலிருந்து வருகிறது என்பதை உறுதியாக்கிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்கள் நோக்கங்களையும் குறிக்கோள்களையும் பரிசீலனை செய்து பாருங்கள். புரிகிறதா? இப்பொழுது அதன் மூலம் நான் என்ன அர்த்தத்தில் கூறுகிறேன் என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் பிரசங்கம் செய்வதற்கான உங்களுடைய நோக்கம் என்ன? அது வெறும் இப்பொழுது உங்களுக்குள்ள வேலையை காட்டிலும் அது எளிதான வேலை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் அதை மறந்துவிடுங்கள். அது ஒரு அழைப்பு அல்ல. ஒரு தேவனுடைய அழைப்பு உங்கள் இருதயத்தை மிகவும் அனல் முட்டிக் கொண்டே இருப்பதால் உங்களால் அதற்காக இரவும் பகலும் இளைப்பாறவே முடியாது. அதிலிருந்து நீங்கள் விலகவே முடியாது. அது உங்களை தொடர்ந்து உறுத்திக் கொண்டே இருக்கும். மேலும் நீங்கள் பிரசங்கிக்க வேண்டுமானால் பாருங்கள், இப்பொழுது உங்களுக்கு வேறொரு நோக்கமும் இருக்கக்கூடும். இப்பொழுது எனக்குள்ள வேலையை காட்டிலும் நான் வெற்றிகரமாக சுவிசேஷகனுடைய அல்லது மேய்ப்பனுடைய வேலையை செய்து எனக்கு ஒரு நல்ல சம்பளமும் ஒரு நல்ல வீடு போன்றது கிடைக்கப்பெற்று வாழ நேரிட்டால் அப்பொழுது அது ஒரு நல்ல காரியமாய் இருக்கும் என்றும், இப்பொழுது நான் செய்து கொண்டிருக்கின்ற வேலையை காட்டிலும் அது எளிதாக இருக்கும் என்றும் நான் நினைக்கிறேன். மேலும் அது உண்மையிலேயே அவ்விதம் இருக்கும் என்று நீங்கள் கூறலாம். இப்பொழுது பாருங்கள், துவக்கத்திலேயே உங்கள் குறிக்கோள் தவறானது. பாருங்கள், அது சரியல்ல. புரிகிறதா? நீங்கள் அதன் பேரில் அங்கே தவறாயிருக்கிறீர்கள். அப்பொழுது நீங்கள் பாருங்கள், ஒருவேளை அதனால் நான் ஒரு ஜனங்கள் மத்தியில் பிரபலம் வாய்ந்தவனாக இருப்பேன் என்று நினைக்கிறேன் என்று கூறலாம். பாருங்கள், அப்படியானால் நீங்கள் ஒரு பெரிய தோல்விக்கு ஆயத்தமாயிருப்பதை நீங்கள் கண்டறிவீர்கள். உண்மையாக பாருங்கள். ஆனால் இப்பொழுது உங்களுடைய குறிக்கோள், நான் மலிவு பிஸ்கோத்துக்களை தின்று ஓடை தண்ணீரை குடிக்க நேரிட்டாலும் எனக்கு கவலை இல்லை என்று இருக்குமானால் நல்லது. உங்களில் ஏதோ ஒன்று கிழித்து நான் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பேன் அல்லது மரிப்பேன் என்று கூறினால் நல்லதே. புரிகிறதா? அப்பொழுது நீங்கள் எங்காவது செல்வீர்கள். ஏனெனில் தேவன் உங்களுடன் ஈடுபடுகிறார். தேவன் உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஏனெனில் அது தேவன் உங்களை இளைப்பாற விடாமல் இருப்பதாகும். மேலும் வழக்கமாக தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனிதன் அதை செய்ய ஒருபோதும் விரும்புகிறதில்லை. அதை நீங்கள் எப்பொழுதாவது சிந்தித்ததுண்டா? எந்த மனிதனும் அண்மையில் மிகவும் விலையேறப்பெற்ற சில சகோதரர்களால் என்னிடம், சகோதரன் பிரணாமே, நாங்கள் இப்பொழுது சத்தியத்தின் வழியில் வந்துவிட்டபடியால், நாங்கள் இப்பொழுது கர்த்தரை கண்டடைந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டபடியால் நாங்கள் செய்ய வேண்டிய ஊழியத்திற்காக வரங்களை நாடலாமா என்று கேட்கப்பட்டது. அப்பொழுது நான் அவ்விதம் ஒருபோதும் செய்யாதீர்கள் என்றேன். புரிகிறதா? அவ்விதம் ஏதாவது ஒன்றை செய்ய மக்களுக்கு ஆலோசனை கூறாதீர்கள். ஏனெனில் அதை செய்ய விரும்பும் ஒரு நபர் வழக்கமாக அதை செய்ய முடியாதவனாயிருப்பான். அதை விட்டு ஓடிப்போக முயற்சி செய்யும் ஒரு மனிதனையே தேவன் உபயோகிக்கிறார். புரிகிறதா? அவன் அதை விட்டு ஓடிப்போக முயன்று, ஓ சகோதரனே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் அழைப்பு எனக்குள் உள்ளது, ஆனால் நான் மனிதனே அதை செய்ய எனக்கு பிரியமில்லை என்பவனே. பாருங்கள், அங்குதான் உங்கள் காரியமே உள்ளது. நீங்கள் பாருங்கள், அதாவது ஓடிப்போக முயல்கிறவனே அவன் அதை எப்படியாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் முதலாவதாக அவன் பெருமை கொண்ட ஒருவனாக தன்னை காண்பிக்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ளுகிறீர்கள். நீங்கள், தேவனே, நீர் மலைகளை அசைக்கத்தக்கதாக எனக்கு வல்லமையை அளிப்பீராக. நான் உமக்கு சொல்லுகிறேன், மலைகளை அசைக்க என்னை நீர் அனுமதிப்பீரானால் உமக்காக நான் ஏதாவது ஒன்றை செய்வேன் என்று கூறுவது போலாகும். இல்லை, அவன் ஒன்றுமே செய்ய மாட்டான். அவன் சரியான மனப்பான்மைக்கே தன்னை செயல்படுத்திக் கொள்ள முடியாது. பாருங்கள், எனவே அவன் தேவனுக்காக மலைகளை ஒருபோதும் அசைக்கவே முடியாது. பவுலை உதாரணமாக எடுத்துக் கொள்ளுங்கள். பவுல் தன் அழைப்பை விட்டு விலகிக் கொண்டிருக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஓ சகோதரனே, அவனால் அதை செய்திருக்கவே முடியாது. அது அவனை இரவும் பகலும் உறுத்திக் கொண்டே இருந்தபடியால் அவன் தன் சபையை விட்டுவிட்டு, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மேலும் புறப்பட்டு சென்று விட்டான். ஆசியாவுக்கு சென்றான் என்று நான் நினைக்கிறேன், இல்லையா? அது சரியா தவறா என்றும் தேவன் அவனை உண்மையில் அழைத்திருக்கிறாரா என்பதையும் கண்டுகொள்ள அவன் அங்கு மூன்று ஆண்டுகள் தங்கியிருந்து வேதத்தை ஆராய்ந்து பார்த்தான். சகோதரனே, எனவே தேவன் உங்களை அழைத்துக் கொண்டிருப்பாரானால் அது உங்கள் இருதயத்தை உறுத்திக் கொண்டே இருக்கும். அப்படி இருக்குமானால் நான் பாரமான யாவற்றையும் உங்களை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிடுங்கள் என்பேன். உங்களுக்கு புரிகிறதா? ஒருவேளை ஆனால் அது உங்களை உறுத்திக் கொண்டிருக்கவில்லை என்றால் அப்பொழுது அதை குறித்து நான் மிக பெரிதாக எண்ண மாட்டேன். அது அப்படியே அதனுடைய ஸ்தானத்திற்கு வரட்டும். இப்பொழுது அவர் கூறினார், இந்த சகோதரன் இங்கே கூறினார், சகோதரன் பிரணாம் வேண்டுமா? தேவன் பேசுவார் என்று நீர் நினைக்கிறீரா? அவரிடம் சொல்லும்படி என்னிடம் தேவன் அவரிடம் நேரடியாக பேசுவார் என்றே நான் நினைக்கிறேன். ஏனெனில் உங்களுக்கு தெரியுமா, தேவன் அவர் நம்மிடம் பேசும்படிக்கு நாம் அவ்வளவு பெரியவர்கள் அல்ல. அவர் நம்மிடம் பேசுவார். சரி பாருங்கள், அவர் நம்மிடம் பேசுவார். நான் இதை உங்களிடம் சொல்லுகிறேன். தேவன் என்னிடம் அதை கூறுவாரானால் அப்பொழுது அந்த சகோதரன் பாருங்கள், தேவன் சகோதரன் பிரன்ஹாமிடம் அவ்விதம் கூறினார், தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று கூறலாம். ஆனால் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அழைப்பை கொடுப்பது சகோதரன் பிரணாம் அல்ல, அது கர்த்தராகிய இயேசுவே உங்களுக்கு அழைப்பை கொடுக்கிறார். புரிகிறதா? உங்களுக்கு அழைப்பை கொடுப்பது கர்த்தராகிய இயேசுவானால் அவரே பேசுவார். புரிகிறதா? நான் உங்களிடத்தில் உங்களுடைய செவிகளில் பேசலாம், ஆனால் கிறிஸ்து உங்களை ஊழியத்துக்கு அழைக்கும் போது அது உங்களுடைய இருதயத்தில் உள்ளது. புரிகிறதா? அங்குதான் அது நங்கூரமிடப்பட வேண்டும். அதிலிருந்து நீங்கள் விலகிச் செல்லவே முடியாது. இப்பொழுது நான் நினைக்கிறேன் இரண்டாம் கேள்வியின் பேரில், இப்பொழுது அதன் பேரில் ஏதாகிலும் கேள்வி இருக்குமானால், அதற்கு ஏதாவது கேள்வி இருக்குமானால் பாருங்கள், அதாவது ஒரு மனிதனின் அழைப்பு தேவனிடத்திலிருந்து வந்து அவனுடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். மேலும் வேறொரு சகோதரன், ஓ, இதை எழுதினது யார் என்று எனக்கு தெரியும். பாருங்கள், அதை எழுதினது யார் என்று எனக்கு தெரியும். அது ஒரு விலையேறப்பெற்ற அருமையான அந்த கருணையுள்ள சகோதரனுக்கு தேவனுடைய ஒரு அழைப்பு உள்ளது என்று நான் உண்மையாகவே விசுவாசிக்கிறேன். ஆனால் நான் ஆனால் நான் கூறுவதன் பேரில் அவர் அதை செய்வதை நான் விரும்ப மாட்டேன். அதன் காரணமாகத்தான் நான் இவ்விதம் அதற்கு விடையளித்தேன். பாருங்கள் பாருங்கள், ஆம் சகோதரன் இன்னார் இன்னார் ஊழியத்துக்கு செல்ல வேண்டும் என்று நான் கூறுவதன் பேரில், புரிகிறதா? இப்பொழுது நீங்கள் நான் அதை செய்ய வேண்டும் என்று சகோதரன் பிரணாம் என்னிடம் கூறினார் என்பீர்கள். பாருங்கள், ஒரு கால் சகோதரன் பிரணாமுக்கு ஏதாகிலும் சம்பவித்து நான் கொல்லப்பட்டேன் அல்லது மரித்து போனேன் அல்லது விலகிவிட்டேன் என்றால் என்னவாகும்? அப்பொழுது பாருங்கள், உங்கள் அழைப்பு அப்பொழுது முடிந்துவிடும். ஆனால் இயேசு உங்களை அழைப்பாரானால் சகோதரனே, நித்தியம் என்று ஒன்று உள்ள வரைக்கும் அது ஒலித்துக் கொண்டே இருக்கும். புரிகிறதா? அப்பொழுது நீங்கள் எங்கு நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இப்பொழுது இரண்டாம், இல்லை என்றால் இப்படி ஏதோ ஒன்று, இது கடைசி நாட்கள் என்று நான் அறிந்துள்ளதால் அதை குறித்த அந்த சகோதரனை நான் நிச்சயமாகவே பாராட்டுகிறேன். நாம் கடைசி நாட்களில் இருக்கிறோம் என்பதை அந்த சகோதரன் உணர்ந்துள்ளதை குறித்தும் கிறிஸ்துவுக்காக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்னும் அவருடைய இருதயத்தின் உத்தமத்தை குறித்தும் நான் நிச்சயம் அவரை பாராட்டுகிறேன்.